எல்லோரும் வளமாக நலமாக இருக்க வேண்டும். அம்பாள் அருளால் வாழ்க்கை செழித்து ஓங்க வேண்டும். சரி, இப்போ சப்ஜெக்ட் என்ன வரேன். இப்போ என்னன்னா, முக்கியமா ஜாதகத்துல என்ன பார்க்குறோம் நம்ம? முக்கியமா லக்னத்துக்கு அதிபதி ரெண்டு கூடியவன், மூணு கூடியவன், நாலு கூடியவன், அஞ்சு கூடியவன், ஆறு கூடியவன், ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு கூடியவன், இதை தான் பார்த்துன்னு இருக்கிறோம். என்ன செய்யறோம்? லக்னத்துக்கு ரெண்டு தனாதிபதி நல்லா இருக்கிறானான்னு பாரு, லக்னத்துக்கு அஞ்சு நல்லா இருக்கிறானான்னு பாரு, அஞ்சு கூடியவன் புண்ணியாதிபதி நல்லா இருக்கிறானான்னு பாரு, ஒன்பது கூடியவன் பாக்யாதிபதி அவன் எப்படி இருக்கிறான் அதையும் பாரு, பதினொன்னு லாபாதிபதி பாரு. எல்லாம் பாரு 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 சொல்றீங்களே. சிலர் கேட்குறாங்க, இந்த லக்னத்துக்கு ஏன் பார்க்க மாட்டேன்றீங்க? அதாவது லக்னாதிபதி எங்க இருக்கிறான்? அவன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறானா, மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறானா, தனத்தில் இருக்கிறானா, பாகத்தில் இருக்கிறானா, அது ஒரு பக்கம். நெக்ஸ்ட் முக்கியமா என்னன்னா, இப்போ நம்ம சொல்றோம் ஒரு ஜாதகம் பார்த்து சந்திரன் இப்போ கடகத்துல இருக்குதுன்னு வைங்க, என்ன சொல்றோம்? என்ன நட்சத்திரம், பூசமா ஆயில்யமா கேட்குறேன் இல்லையா? அந்த மாதிரி இந்த லக்னம் மேஷம்னு வைங்க, இந்த லக்னத்துக்குரிய ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் சாரத்துல லக்னம் இருக்கக்கூடாது. அதுதான் முக்கியமானது. இருந்தா என்ன அப்படின்னா, ஒரு பில்டிங்குக்கு போறோம், ஃபோர்த்து ஃப்ளோர், அந்த ஃபோர் ஃபோர்த்து ஃப்ளோருக்கு ரெண்டு பேரும் போறோம்னு வைங்க. நம்ம ஃபோர்த்து ஃப்ளோர்ல ஏறி போய் நிக்கிறதுக்கும் நம்ம கூட வந்தவன் நம்மளுக்கு முன்னாலே இருப்பான். எப்படின்னா அவன் லிஃப்டில் வந்துட்டான் சர்ருன்னு மேலே, நம்ம படிப்படியா ஏறி போயின்னு இருக்கிறோம். அதுதான் சாரம். இந்த ஆறு கூடியவன் இந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் சாரத்துல லக்னம் இருந்தால் நிதானம் போக்கு, தடைகள் கொடுத்துதான் வாழ்க்கையில முன்னேறுவான். அதே ஆறு எட்டு பன்னெண்டு இதை சொல்றேன். இப்ப மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்துக்கு ஆறு கூடியவன் யாரு? புதன். இவன் வந்து ஆயிலையும் கேட்டே ரேவதி இந்த சாரத்துல இருக்கிறானா? இதே புதன் லக்னத்துக்கு மூணு கூடியவன், அதுவும் புதனுடைய இல்லம்தான். அதே ஆயிலியம் கேட்டை ரேவதி இந்த சாரத்துல லக்னம் இருக்கா? இருந்தா வாழ்க்கையில போராடி நிதானமா தான் வருவாங்க. கேரண்டியா நான் பார்த்துட்டேன், பல ஜாதகம் நிறைய பார்த்தாச்சு. ஆமா, அதே நேரத்துல இந்த லக்னத்துக்கு ஆறு, அதே லக்னத்துக்கு எட்டு. இந்த எட்டு யாரு? செவ்வா. இவன் சாரம் என்ன? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த சாரத்துல லக்னம் இருக்கான்னு பாருங்க. இருந்தாலும் நிதானமா தான் வருவான், போராடி தான் வருவாங்க. ஆமா, வெச்சமா தொட்டமா பறிச்சமான்னு இல்லை. அதாவது பயிரை வச்ச உடனே மட மடன்னு வந்துடுறது, எல்லாத்தையும் அறுவடை பண்ணி வித்துடுறது, அதெல்லாம் நடக்காது. பல சோதனை வரும், பூச்சி அடிக்கலாம், எல்லாம் வரலாம், மழை அடிக்கலாம், எவ்வளவோ போராடி கீராடி தான் ஜெயிக்கிறது. அதுதான் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் நட்சத்திரத்துல லக்னம் இருந்தா போராடி தான் வருவாங்க. சரி, இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு எட்டு சொல்லியாச்சு, பன்னெண்டு. இந்த பன்னெண்டு யாரு? குரு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துல இருக்கான்னு பாருங்க. இருந்தாலும் போராடி தான் வரும். ஆனா இந்த லக்னத்துக்கு அவனே ஒன்பது கூடியவனா இருந்ததுனால போராட்டம் அதிகமா கொடுக்காது, தடைகள் அதிகமா கொடுக்காது. அப்போ எப்படி? முக்கியமா லக்னத்துக்கு ரெண்டு, அஞ்சு, ஒன்பது, பதினொன்னு இதிலெல்லாம் சாரத்துல அந்த வீட்டுக்குடியவன் சாரத்துல லக்னம் இருந்தால் அருமை. எதுக்கு? மேஷத்துக்கு. சரி, அடுத்து ரிஷபத்துக்கு வரேன். இப்போ இது ரிஷப லக்னம் வைங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு மூணு கூடியவன், சரி மூணு கூட வேணா விடுங்க பரவாயில்லை. ஆறு கூடியவன், எட்டு கூடியவன், பன்னெண்டு கூடியவன். லக்னத்துக்கு ஆறு கூடியவன் லக்னாதிபதியே அவன் சுக்கிரன். அவன் சாரம் யாரு? பரணி, பூரம், பூராடம். பூராடம். சரி, பரணி நட்சத்திரத்துல அந்த லக்னம் இருந்தாலும், பூரம் நட்சத்திரத்தில் இருந்தாலும், பூராடம் நட்சத்திரத்தில் இருந்தாலும் போராடிதான் வருவார்கள். ஆறு எட்டு இது யாரு இல்லம்? குரு இல்லம். குருனுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அவன் ஜாதகத்துல இருந்தாலும் போராடிதான் வருவாங்க. ஆமா, அதே நேரத்துல பன்னெண்டு கூடியவன் சாரம் யாரு? செவ்வா. மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல லக்னம். ஏன்னா நான் ஏன் முக்கியமா இதை சொல்ல வரேன்னா, இத்தனை நாள் இது கூட நான் பார்க்கல. எல்லாம் லக்னாதிபதி எங்க பாரு, ரெண்டு கூடியவன், பத்து கூடியவன், பதினொன்னு கூடியவன், இத்ததான் பெட்டின் பெட்டின் போயின்னு இருந்தோம். ஆனா லக்னம் முக்கியமா நல்ல சாரத்துல இருக்கணும். ஒரு வீடு கட்டுறேன்னா அந்த இடம் சாயில் டெஸ்ட் பண்ணுவாங்க. மண்ணு வளமா இருக்கா, கிரவுண்டு வளமா இருக்கா, அருமையா கட்டலாம். ஆமா, சாயில் டெஸ்ட் பண்றப்போ அந்த கிரவுண்டு சரி இல்லைன்னா மூணு மாடி நாலு மாடி கட்ட முடியாது, பிரச்சனைகள் வந்தே தான் தீரும். அப்படிதான் இந்த லக்னம். இந்த லக்னம் நல்ல சாரத்துல இருக்கணும். சரி, இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் செவ்வாய், மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம், அந்த நட்சத்திரத்துல உட்காரக்கூடாது லக்னம். சரி, ரிஷபம் பார்த்தாச்சா? நெக்ஸ்ட் இப்போ எங்க மிதுனத்துக்கு போறோம். மிதுன லக்னம். அந்த மிதுன லக்னத்துக்கு ஆறு செவ்வாய் இல்லம், எட்டு சனி இல்லம், பன்னெண்டு சுக்கிரன் இல்லம். சரி, இந்த செவ்வாய் இல்லம், செவ்வாய்க்கு என்ன நட்சத்திரம்? மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம். அதுல அந்த லக்னம் வரக்கூடாது. லக்னாதிபதி இந்த நட்சத்திரத்துல வந்தா நிதான போக்குதான். அதே நேரத்துல சனி எட்டு கூடியவன் சாரம். சனி யாரு? சனி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. இந்த மிதுன லக்னக்காரன் இந்த நட்சத்திரத்துல அந்த லக்னம் இருந்தாலும் போராடி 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 தான் வருவாங்க. போனோமா ஜெயிச்சோமா இல்ல, போய் போய் வந்துதான் ஜெயிப்பாங்க. நிதானம் தான் பண்ணோம், கவலையே இல்லை. ஆனா இதே சனி பாக்யாதிபதி உட்கார்ந்ததுனால அந்த சாரத்துல சனி சாரத்துல போராட்டமும் ஜெயத்தை கொடுக்கும். ஆனா இந்த லக்னம் எப்பவுமே ரெண்டு அஞ்சு ஒன்பது பத்து பதினொன்னு இருந்ததுன்னா அமக்கலமா வருவாங்க, கவலையே இல்லை. மட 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 மடன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்துதான் இருப்பாங்க. அது முக்கியமானது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னால. சரி, ரெண்டாவது இப்போ இந்த கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு மூணு புதன். சரி, இந்த கடக லக்னத்துக்கு புதன் மூணு கூட வேணாம், முதல்ல சொல்லிட்டேன், ஆறு எட்டு பன்னெண்டு தான் நான் பார்க்கறது. லக்னத்துக்கு ஆறு குரு இல்லம், அதே நேரத்துல பன்னெண்டு புதன் இல்லம், லக்னத்துக்கு எட்டு சனி இல்லம். இந்த குரு இல்லம், குரு நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, இந்த கடக லக்னம் அதுல வரக்கூடாது. சரி, வேற லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சனி இல்லத்துல, புனர் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி அந்த நட்சத்திரத்திலையும் வரக்கூடாது லக்னம். பன்னெண்டு புதன், புதன் பன்னெண்டு வந்ததுனால ஆயிலியம் கேட்டை ரேவதி அந்த நட்சத்திரத்துல வரக்கூடாது. வந்ததுன்னா ஜெயிப்பீங்க, வரும் வாழ்க்கை நிதானம், போராடி எப்பா போராடி போராடி வந்தையா அப்படின்னு வாங்க. சரி, சிம்ம லக்னம், இந்த லக்னம் எடுங்க. இந்த லக்னத்துக்கு ஆறு சனி இல்லம், குரு இல்லம், பன்னெண்டு எது எட்டு பன்னெண்டு பன்னெண்டு யாரு? சந்திரன் இல்லம். ரைட். லக்னத்துக்கு ஆறு எது? சிம்ம லக்னத்துக்கு ஆறு கூடியவன் சனி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி அந்த நட்சத்திரம் ஆகாது. எட்டு குரு, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆவாது. அந்த லக்னம் உட்காரக்கூடாது இந்த நட்சத்திரத்துல. அதுக்கப்புறம் பன்னெண்டு சந்திரன், அவன் யாரு? ரோகிணி அஸ்தம் திரிவோணம், அவன் நட்சத்திரத்திலையும் இந்த லக்னம் உட்கார்ந்ததுன்னா போராடின்னு தான் வரணும். மேல் மூச்சு கீழ் மூச்சு விட்டு இருந்தா வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. ஒரு பிளஸ் பாயிண்ட், இந்த லக்னத்துக்கு குரு பஞ்சமாதிபதியா இருக்கிறதுனால புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி சப்போர்ட் பண்ணும். சரி, பார்த்தாச்சா? அடுத்து கன்னி லக்னம் பார்ப்போம். அந்த கன்னி லக்னக்காரங்க ஆறு சனி இல்லம், சரி, எட்டு செவ்வாய் இல்லம், பன்னெண்டு சூரியன் இல்லம் இருக்கிறப்போ என்ன ஆகுது? லக்னத்துக்கு ஆறு சனி இல்லம், எட்டு செவ்வாய் இல்லம், பன்னெண்டு சூரியன் இல்லம். சரி, இந்த லக்னத்துக்கு ஆறு சனி, அந்த சனிக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. எட்டு செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரத்திலையும் இருக்கக்கூடாது. இருந்தது இருக்குது என்னையா பண்றது அப்படின்னா இருந்தது இருக்குது போராடி வந்துடுவீங்க, அவ்வளவுதான், மன ஆறுதல். அதே இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு எது? சிம்மம். இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு சிம்மம் வர்றதுனால கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல அமரக்கூடாது. அமைஞ்சா இதேதான் போராடி தான் வரணும். சரி, இதையும் பார்த்துட்டோம். ஆச்சா நண்பர்களே, இது நான் ரொம்ப நாளா ஆராய்ச்சி பண்ணது, சாதாரண விஷயம் இல்லை. யார் வேணாலும் கேட்கலாம். என்னையா ஜாதகம் ரெண்டு கூடியவன் அஞ்சுல இருந்தா, அஞ்சு கூடியவன் ரெண்டுல இருந்தா, ஒன்பது பத்து கூடியவன் சேர்ந்து இருந்தா, பத்து பதினொன்று கூடியவன் சேர்ந்து இருந்தா இப்படிலாம் யோகம் இருக்க, இதுனா புதுசா இருக்குதுன்னு. நான் ரொம்ப ஜாதகம் பார்த்தேன். அந்த யோகங்கள் இருந்தாலும் அவங்க போராடின்னு தான் வராங்க. நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு மேல நாற்பத்தஞ்சு அதுக்கப்புறம் தான் வராங்க. சேலஞ்சை நான் பண்ணுவேன். இப்போ இந்த லக்னம் துலா லக்னம், இந்த லக்னத்துக்கு எட்டு கூடியவன் எது? சுக்கிரன். சரி, ஆறு கூடியவன் யாரு? குரு. பன்னெண்டு கூடியவன் புதன். சரி, இவங்க நட்சத்திரம்லாம் பார்ப்போம். லக்னத்துக்கு ஆறு கூடியவன், எட்டு கூடியவன், பன்னெண்டு கூடியவன். இந்த நட்சத்திரம் பார்க்குறப்போ ஆறு கூடியவன் குரு நட்சத்திரம். இந்த குரு புனர்பூசம் விசாகம் புரட்டாதி ஆகாது. எட்டு சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்ன ஆகுது? பரணி பூரம் பூராடம் ஆகாது. பன்னெண்டு புதனுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகாது. இந்த லக்னம் அந்த நட்சத்திரத்துல இருந்தா போராடி தான் வரணும். ஆமா. சரி, அடுத்து விருச்சிகம். இந்த லக்னம் பார்த்தோம்னா ஆறு செவ்வாய் இல்லம் ஆச்சா, எட்டு புதன் இல்லம், பன்னெண்டு சுக்கிரன் இல்லம். இந்த நட்சத்திரம் யாரு? செவ்வாய் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் ஆகாது. அதே நேரத்துல எட்டு புதன் இல்லம், ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த லக்னம் இருக்கக்கூடாது. பன்னெண்டு சுக்கிரன் இல்லம், அவன் யாரு? பரணி பூரம் பூராடம் ஆவாது. சரி, இந்த நட்சத்திரத்துல இந்த லக்னம் இருந்தால் அதுதான் ஒரே வார்த்தை, போராடி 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 வருவ. ஆமா, சென்று வா மகனே வென்று வா அப்படின்னு அந்த காலத்துல பாடினாங்களே காளிதாஸ் படத்துல, அந்த மாதிரி போனியா ஜெயிச்சியான்னு இல்லை, போய் போய் போராடி தான் வரணும். ஆமா, இந்த லக்னம் பார்த்தாச்சு விருச்சிகம். நெக்ஸ்ட் இது யாரு? தனுசு லக்னம். இந்த லக்னத்துக்கு ஆறு யாரு? சுக்கிரன் இல்லம், பன்னெண்டு செவ்வாய் இல்லம், எட்டு சந்திரன் இல்லம். சரி, இவங்க யாரு? ஆறு சுக்கிரன் பரணி பூரம் பூராடம் ஆவாது இந்த நட்சத்திரம். எட்டு சந்திரன் ரோகிணி அஸ்தம் திரிவோணம் ஆகாது. பன்னெண்டு செவ்வாய் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் ஆகாது. இதெல்லாம் இந்த நட்சத்திரத்துல இந்த லக்னம் வந்தா போராடி தான் வருவாங்க. ஈஸியா சொல்லிடலாம். என்ன யோகம் வேணா இருக்கட்டும், அதெல்லாம் நெக்ஸ்ட் தான். இது இவர் ஸ்ட்ரென்த்தா இருக்கணும், லக்னாதிபதி ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். இல்லைன்னா என்னதான் ஃபாரின் வண்டியா இருந்தாலும் அதுல பெட்ரோல் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரி தான் வண்டி நிதானம் பண்ணி தான் போவோம், இருக்கிற பெட்ரோலை வச்சுக்கின்னு. இதாச்சா தனுசம் பார்த்துட்டோம். இது மகரம். இந்த லக்னத்துக்கு எட்டு சிம்மம் சூரியன் வீடு, பன்னெண்டு குரு வீடு, ஆச்சா ஆறு புதன் வீடு. இந்த புதன் சாரம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆயில்யம் கேட்டை ரேவதி அந்த சாரம் ஆகாது. சூரியன் சாரம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் ஆகாது. குரு சாரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகாது. சரி, இப்போ இந்த லக்னத்துக்கு இதே புதன் பாக்யாதிபதியா வந்துட்டான் என்ன, அதுதான் ஆவாது. அந்த புதன் ஆயிலையும் கேட்ட ரேவதி ஆறு பாக்யாதிபதியா இருக்கிறானே, பிரச்சனை வந்தாலும் வெற்றி பெற செய்வான். போராடினதுனால கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிடுவான். ஏன்னா இரு சாரம் வருது இல்லையா, ஆறு கூடிய ஒன்பது கூடியவன், இந்த பாக்யாதிபதி சாரம் கொஞ்சம் யோகத்தை கொடுக்கும். சரி, நெக்ஸ்ட் யாரு? கும்ப லக்னம். இந்த லக்னத்துக்கு ஆறு கூடியவன் சந்திரன், எட்டு கூடியவன் புதன், பன்னெண்டு கூடியவன் சனி. சரி, இந்த லக்னத்துக்கு ஆறு கூடியவன் சந்திரன். ரோகிணி அஸ்தம் திரிவோணம் இந்த நட்சத்திரத்துல இந்த லக்னம் வந்தா ஆகாது. ரெண்டாவது எட்டு கூடியவன் நட்சத்திரம் புதன் யாரு? ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகாது. ஆண்டவாரில் நல்ல காலம். அதே புதன் இவனுக்கு அஞ்சு கூடியவன் நட்சத்திரமா வர்றதுனால பேலன்ஸ் பண்ணும், அளவுக்கு மீறி பிரச்சனை போராட்டம் கொடுக்காது. ரெண்டாவது பன்னெண்டு கூடியவன் சனி. இந்த சனி யாரு? பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் வரக்கூடாது, வந்தா பிரச்சனை தான் செய்யும். சரி, மீனம் இந்த லக்னம். இந்த லக்னத்துக்கு ஆறு கூடியவன் சிம்மம் சூரியன், எட்டு கூடியவன் சுக்கிரன், பன்னெண்டு கூடியவன் சனி. சூரியன் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இந்த லக்னத்துக்கு ஆகாது. எட்டு கூடியவன் சுக்கிரன், இந்த லக்னத்துக்கு எட்டு கூடியவன் சுக்கிரன் பரணி பூரம் பூராடம் ஆகாது. பன்னெண்டு கூடியவன் யாரு? சனி. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்துல இந்த லக்னம் வந்தாலும் அவன் போராடி தான் வரணும். ஆகவே உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், பல வருஷமா பார்ப்பாங்க, இந்த பயிற்சி ஆகட்டும் அந்த பயிற்சி ஆகட்டும் சனி பயிற்சி ஆகட்டும் குரு பயிற்சி ஆகட்டும், ஒன்றும் இல்லை, பிரச்சனை தான். என்னன்னு பார்த்தா இங்க இவரு லக்னம், இவர் உட்காரக்கூடாத இடத்துல வாங்கக்கூடாத சாரம் வாங்கிக்கின்னு இவரு வரக்கூடியதை தடுத்துக்கின்னு போறாரு. அதுக்கப்புறம் ஏதோ உங்களுடைய பூர்வீக புண்ணியம், நீங்க கோயிலுக்கு போய் வர்றது, கடவுளை வேண்டது, பரிகாரம் செய்யறது, அதெல்லாம் ஒரு பிளஸ் பாயிண்ட் அமைஞ்சு யோகத்தை கொடுக்கும். ஆகவே உங்க லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் சாரத்துல இருக்கான்னு பாருங்க. இருந்தா பிரச்சனையாகிதான் ஜெயிப்பீர்கள். கவலைப்படாதீர்கள். நன்றி, வணக்கம்.